G K Spirituals பார்வையாளர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். எதையுமே போற போக்குல விட்டு பிடிப்போன்ற ஒரு துணிச்சலான மனோபாவம் உள்ளவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் மகத்தான மாதமாவே இருக்கும்னு நான் நம்பலாம். உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய தொழிலதிபதியும் உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துக்குரிய சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால, சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறதுனாலையும் உங்களுக்கு தொழிலிடங்கள்ல சந்தோஷகரமான சம்பவங்கள் நிகழ்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இது தொழிலிடங்கள்ல நீங்க நிம்மதியா வேலை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்களை அது உருவாக்கும். அது மட்டும் இல்லாம சக ஊழியர்கள்கிட்ட நீங்க மிகுந்த சந்தோஷத்தோட இயங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களையும் அது பெற்றுத்தரும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வெளிநாடு சம்பந்தப்பட்டது அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் அல்லது உணவு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் அல்லது ஆடை அலங்கார பொருட்கள் அல்லது ஆடை அணிகலன்களை தயார் பண்ற நிறுவனங்கள், இப்படி இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு இது சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள்ல நீங்க இருக்கும்போது இன்னும் இந்த இதற்கான விஷயங்கள் மிக எளிதாக நடக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாசம் இருக்கு. இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ல ஈடுபடுற தொழிலதிபர்களோ அல்லது சுக்கிரன் சம்பந்தப்பட்ட ஆடை அணிகலன், அதன் பிறகு உணவு சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி விவசாயம் சம்பந்தப்பட்டது, இந்த நிறுவனங்கள்ல எடுத்து சொந்த தொழிலா நடத்துறவங்களுக்கு இந்த மாதம் அதீத வருமானம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. லாபத்துல ஏற்பட்ட தடைகள் வந்து பிப்ரவரி இருபத்தி ஒண்ணுல இருந்து நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பணப்புழக்கமும் பிப்ரவரி இருபத்தி ஒண்ணுல இருந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளார வந்து ஒற்றுமை வந்து கூடும். சில சில சண்டைகள் இருந்தாலும் விட்டு கொடுக்கறது மூலியமா அதை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாம சூரியன், சனி, புதன் இந்த சேர்க்கை வந்து சில அரசு அனுகூலத்தை பெற்றுத்தரத்துக்கான வாய்ப்புகளை உண்டு பண்ணும். அல்லது அரசு சம்பந்தப்பட்ட ஏதாவது விஷயங்களை நீங்க செய்யணும்னு நீங்க பிரியப்பட்டீங்கன்னா அதை வந்து செய்யறதுக்கு இது சரியான தருணமா அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுடைய படிப்பு, தேக ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது ரெண்டுமே வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் குழந்தைகளை பொழுதுபோக்குல கொஞ்சம் கவனம் செலுத்துறதை குறைச்சா படிப்புல இன்னும் அதிகமாக முன்னேற்றத்தை அடைவாங்க. உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல சம்பந்தம் இல்லாம எலும்பு வலிகள் வரலாம். கணவருக்கும் அது பொருந்தும். தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த ஜாதகத்தில் உள்ள திசாபுத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த திசாபுத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசாபுத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. இந்த மாதம் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் சரபேஸ்வரர், நரசிம்மர், மகாலட்சுமி.